ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தியை பார்க்குறதுக்காக மறுபடியும் தனா வந்து வீட்டை விட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. அந்த சமயத்தில் சிவராமன் வந்து தனாவை பார்த்து அதிரடியாக காப்பாற்றுறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கதிர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு தனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் தனா அப்படின்னு சொல்கிறப்ப, இருக்கட்டும், இருந்தாலும் என் மேலே வந்து கொஞ்சம் கோவமாக தான் இருக்கா, பட் போக போக வந்து சரியாயிடும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயமாக சார் உங்களை மாதிரி ஒரு நல்ல புருஷன் வந்து எப்போவுமே வந்து தன்னோட பொண்டாட்டி வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து அமையறதுக்கு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் தனாவுக்கு அப்படி இல்லாமல் நீங்கள் முழுசாக சப்போர்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவளுக்கு உங்கள் மேலே கோபம் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீங்கன்னு நான் மனசார நம்புகிறேன் அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து கதிர் வந்து அங்கே கார்த்திக் நிற்கிறத பார்த்துடுறாங்க. அவள் ஆல்ரெடி கொஞ்சம் கோபமாக இருந்தாலும் போக போக மனசு மாறிடுவான்னு நானும் நம்புகிறேன். என்ன இடையில தேவையில்லாமல் நாலஞ்சு பெருச்சாளி தான் இடையில குறுக்க போகுது, அதை வந்து அடித்து துரத்தி விட்டுட்டா எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும் அப்படிங்கிறப்ப அவங்கள எல்லாரையும் ஆட்டோவில் ஏற்றி விட்டு கிளம்புறாங்க. கிளம்புறப்ப வந்து கதிர் பைக் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு பார்க்குறப்ப வந்து கரெக்டாக வந்து கை தட்டி கூப்பிட்றாங்க கார்த்திக்கு. என்ன கதிர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா என்ன, கடைசி வரைக்கும் தனா வந்து உன்னை விரும்பவே மாட்டா, அது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு அந்த அளவுக்கு சீன்லாம் ஒன்றும் கிடையாது, அது மட்டும் கிடையாது, நீ வில்லன் ரேஞ்சுக்கெலாம் உன்னை வந்து நினச்சிக்காத, நீ வந்து 10ஓட 11னா தனா தான் ஏற்கனவே சொல்லிட்டால உன்னெல்லாம் வந்து வாழ்க்கையில் நினைக்க மாட்டேன், தயவு செஞ்சு என்னை பார்க்காத அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து நீ இந்த அளவுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு திரியிற, நீ வந்து எப்படியும் வந்து தனா என்னை மனசு மாதிரி என்னை ஏற்றுப்பா, அதை வந்து நீ தேவையில்லாமல் வந்து உன் வாழ்க்கையில் வந்து வேறு ஏதாவது பொழப்பு இருந்தால் பாரு அப்படிங்கிறப்ப நிச்சயமாக உன்னையும் தனாவையும் நான் பிரிக்காமல் விட மாட்டேன், நான் யாருங்கிற விஷயத்த வந்து உன்கிட்ட காட்டுறேங்கிற அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. கதிர் வந்து சிரிச்சுக்கிட்டே, இங்கே பாரு இன்னொரு தடவை வந்து தனா விஷயத்தில் நீ தலையிட மாட்டேன்னு நான் நம்புகிறேன், அப்படி தலையிட்டேன்னு வச்சுக்கோயேன் நான் என்ன செய்வேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிச்சு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நான் எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் மாட்டுக்கும் உள்ளே போயிடுவேன், அப்புறம் நீ தான் வந்து வானத்துலேருந்து என்னை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்கணும், இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிட்டு கார்த்தியை வந்து தள்ளி விட்டுட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்பி செம மாசாக கதிர் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அடுத்த வீட்டுக்கு வந்தோடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, முதல்ல ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து தனா கதவை தட்டுறாங்க. கதவை தட்டுறப்ப வந்து தனா ஒரு செகண்ட் வந்து கார்த்திகிட்டேருந்து ஃபோன் வருது, எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப ஃபோனை வந்து கட் பண்ணிக்கிட்டே ஓடுறாங்க நாலஞ்சு தடவை. இப்போ கரெக்டாக ஜானகி கதவை தட்டினோன்னே ஃபோனை ஓரமாக தூக்கி சைலண்டில் போட்டுட்டு கிளம்பி கீழே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப வா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கீழே அழைச்சிட்டு வந்துட்டு, இனிமேல் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டோட மருமகள் ஆகிட்டீங்க, நீங்கள் தான் வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு. அம்மா எனக்கு துளி கூட விருப்பம் இல்லைம்மா, நீ எதுக்குமா தேவையில்லாமல் என்ன இந்த வேலையெல்லாம் வந்து செய்ய சொல்கிற அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு உனக்காக தான் நான் வந்து கதிரை வந்து பஞ்சாயத்தில் ஏற்றுக்கிற மாதிரி சொன்னேன், உனக்காக தான் வந்து நான் தாலி வந்து கட்டிக்கிட்டேன், இப்போ மறுபடியும் இப்படி செஞ்சால் எப்படி, அம்மாக்காக இதையும் ஒருக்கா வந்து செஞ்சிரு அப்படின்னு சொன்னோன்னே விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு, ஏம்மா தயவு செஞ்சு இனிமேல் என்னை தொந்தரவு பண்ணாத, அப்படின்னு மாடிக்கு போயிடுறாங்க. மாடிக்கு போனதுக்கப்புறம் மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவள் கூடி சீக்கிரம் வந்து மனசு மாறிடுவா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு மாயா வந்து சொல்கிறப்ப என் பொண்ணை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுக்கு வந்து குங்குமம் வச்சு விட்றாங்க. என்ன மாயா தாலியை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின்னு கேட்குறப்ப, பின்ன என் சீனு எனக்காக கட்டினது, அது வந்து நான் சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. சரி இரு வரேன், நான் போய் வந்து மாடியில் போய் தனாக்கும் வந்து குங்குமம் வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனாவை பார்க்கறதுக்காக பொறுமையாக மாடி ஏறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக தனா வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி, எதுக்காக எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறீங்க, நான் தான் உங்களை பார்க்கவே கூடாது, என்னை பார்க்க வராதிங்கன்னு ஊர்லேயே வந்து ஃபோன் பண்ணாதீங்க, என்னை மறந்துருங்கன்னு சொல்லிட்டேன்ல, எதுக்கு என்னை தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணுறீங்க? இல்லை தனா ஒரே ஒரு நிமிஷம், நான் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருக்கும்போது நீ வந்து என்னை வந்து கெஸ்ட் ஹவுஸ் வந்து பார்க்க வரேன்னு சொல்லிட்டு வராமல் விட்டுட்டு நான் எவ்வளோ தூரம் வருத்தப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு அன்றைக்கி வேணால் நீ வந்து என்னை பார்க்காம விட்டுருக்கலாம், ஆனால் இன்றைக்கி ராத்திரி நீ என்னை பார்க்க வந்தே ஆகணும் அப்படிங்கிற, என்ன விளாட்றீங்களா, நான் தான் வர முடியாது, நீங்கள் உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்கிற மாதிரி தனா கோவத்தோட சொன்னோன்னே, இங்கே பாரு தனா நீ ஒன்றும் அப்படி ஒன்றும் அவசரப்படாத, நான் சொல்கிறத கேளு, இனிமேல் உன்னை வாழ்க்கையை தொந்தரவே பண்ண மாட்டேன், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் என்னை பார்க்கறதுக்காக வா, உங்ககிட்ட மனசு விட்டு நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வரலன்னு வச்சுக்கயேன் எங்கள் அப்பா அம்மாவோட கௌரவம்லாம் வந்து என்ன ஆகிறது அப்படின்னு தனா வர முடியாதுன்னு கராராக சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஒரு அதிரடியாக கார்த்திக் வந்து மிரட்டி தனா வந்து வர சொல்கிறேன் வரேன்னு சொல்லி சம்மதிச்சுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்பாடா இவ வந்துட்டா, இந்த தடவை வந்து அவளை வந்து பதிலடி கொடுக்காம விடக்கூடாது, ஒவ்வொருத்தரையும் என்னை அவமானப்படுத்துறது தானா, நான் உன்னை யாருன்னு பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் அதிரடியாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஜானகி வந்துட்டு தாலியை காட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தாலிக்கு வந்து குங்குமம் எடுத்து வச்சுட்டு, இங்கே பாருமா எனக்கும் வந்து விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் நடந்துச்சு, ஆனால் எனக்கு வந்து எப்பேற்பட்ட மாப்பிள்ளை கிடச்சாங்கன்னு தெரியும்ல, உங்கள் அப்பா மாதிரி இருக்கிற மாதிரி, அதே மாதிரி வாழ்க்கை வந்து உனக்கும் வந்து ஒரே நல்ல தலைகீழ எல்லாமே சந்தோஷமாக மாறும், அந்த நம்பிக்கையை மட்டும் நீ எந்த காலத்துலேயும் வந்து விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே வந்து சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இதை பற்றி என்கிட்ட பேசாத, எனக்கு கோவம் கோவமாக வருது அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறமா கரெக்டாக வந்து கீழே வந்து அடுத்த நாள் வந்து ராத்திரி வருது. ராத்திரி வர்றப்ப வந்து மாயா வந்து என்ன வாசலில் வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக என்ன செய்கிறது அப்படின்னு வந்து சீனுவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து வாசலில் அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. கரெக்டாக வந்து உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து தனா வந்து யோசிக்கிறாங்க, கார்த்திக் வந்து எதுக்காக அன்னைக்கு மாதிரியே வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா நம்ம என்ன பண்ணுறது, போய் முதல்ல வந்து அவரை தடுத்து நிப்பாட்டி இனிமேல் நம்ம வாழ்க்கையில் தலையிடக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் எல்லோரும் தூங்குனதுக்கப்புறமா சத்தம் இல்லாமல் மாடியிலேருந்து அப்படியே கீழே இறங்கி வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்துட்டு இப்படி சுற்றி முற்றி வேடிக்கை பார்த்துட்டு கரெக்டாக வந்து கதவை லேசாக தாப்பா போட்டுட்டு கிளம்பி வந்து கார்த்தியை பார்க்குறதுக்காக நைட்டு வந்து கிளம்பி இப்போ நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை எதுக்குடா எடுத்துகிட்டு வர சொன்னேன்னு ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. எல்லாம் ஒரு காரணத்துக்காக தான்டா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் யார் அப்படின்னு கேட்குறப்ப அந்த தனாவை வந்து பழி வாங்கணுமா விடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா பேசுகிற, அவெல்லாம் வந்து உன்னை பார்க்குறதுக்காக வருவாளா அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயமாக வருவா, நான் அந்தளவுக்கு வந்து அவளை வந்து ஏமாற்றி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக அவர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட. சரி நீ கிளம்பு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஃப்ரெண்டை வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனா வந்து ரோட்டில் வந்து யாரும் இல்லாதப்ப சுற்றி முற்றி வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே தனியாக நடந்து போயிட்டுருக்காங்க. கரெக்டாக வந்து அப்போ தான் வந்து பைக்கில் வந்து சிவராமன் வந்து செம மாதம் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப பார்த்தா அவர் வந்து தனாவை பார்த்துடுறாங்க. என்ன தனா வந்து தனா மாதிரியே இருக்கே, ராத்திரியில் இந்த நேரத்தில் எங்கே போய் யாரை பார்க்க போயிட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வேணாம், சத்தம் இல்லாமல் வந்து ஒருவேளை தனாவாக இருந்தால் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அவளை பின்னாடியே வந்து சத்தம் இல்லாமல் அவளுக்கு தெரியாமல் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போவோம், அவளுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நம்ம வந்து அப்புறம் காப்பாற்றிக்கலாங்கிற மாதிரி அவர் அதிரடியாக முடிவு பண்ணிட்டு பைக்கை எடுத்துகிட்டு அப்படியே வந்து வேகமாக பின்னாடியே போயிட்டுருக்காங்க. அதோட எபிசோடை வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக முடிச்சிருக்காங்க.